வழிப்பறி கொள்ளையர் மேடு ஏறுன கார்னரில் இருப்பாங்க. ஏன்னா அப்படின்னா தானே வண்டி எல்லாம் மெதுவாக வரும். லைனில் நிற்கிறவங்களாம் மனுஷனா தெரில. ஓகேவா சீலு. ஒரு நாளைக்கு சம்பளமே 733 ரூபா தான். நம்ம ஊரை திட்டிகிட்டு இருப்போம், ரோடு சரியில்லை. ஆனால் அந்த சைட்லேருந்து இந்த சைடு வந்து பாருங்க, ஏதோ ஒரு ஃபீஸ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு லைட்டு மட்டும்தான் எரியுது, முன்னாடியும் எரியல பின்னாடியும் எரியல. Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிர்மலுக்கு 20 கிலோமீட்டர் முன்னாடி தமிழ்நாடு ஹோட்டலில் சொல்கிற ஹெச்பி பங்க்கில் நிற்கிறேன். Chennai யிலேருந்து நாக்பூர் போயிட்டுருக்கோம். எக்ஸ்போர்ட் லோடு ஏற்ற இங்கேருந்து எம்டியாக தான் போயிட்டுருக்கேன். இங்கேருந்து அதாவது Chennai யிலேருந்து எம்டியாக தான் போயிட்டுருக்கேன். இந்த பாக்ஸை வந்து Chennai யிலேருந்து ஏற்றினதை நாக்பூர் போயிட்டு ஒரு கம்பெனியில் இறக்கி போடணுமா, இறக்கி போட்டுட்டு அங்கேயே வேறு பாக்ஸ் ஏற்றிட்டு வேறு கம்பெனிக்கு போகணும் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. வேறு கம்பெனியாக என்ன ஏதுன்னு முழுசாக சொல்லலை. நீங்கள் போங்க நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே மக்களே, போன Video பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு வண்டி கிளச்சு பிளேட்டு ஃபுல்லாக உடஞ்சி போய் அதை வந்து ரெடி பண்ணி அலைஞ்சதுலேயே கொஞ்சம் நேரம் டைம் எக்ஸ்ட்ரா ஆகிப்போச்சு. அதனால் வந்து இப்போ ரொம்ப நேரம் பிரேக் எடுக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்குது. சரி ரைட்டு, வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். வேக்கம் ஃபுல்லாகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ரெண்டுத்துலேயும் 8% வந்துச்சு. கிளச்சு பிளேட்டு போன வண்டிக்கு வடக்குலேருந்து ரெடி பண்ணி கொடுத்த மக்களே, ரெடி பண்ணி கொடுத்ததோட அவங்கள பார்த்தேன், அவ்வளோதான் கொஞ்சம் தூரத்துக்கு. அதுக்கப்புறம் ஆளே எங்கே தாங்கிறானுங்களே தெரியல, பறந்துட்டானு. கஜோல்ன்ற ஊரில் அவ்வளோ வேலையும் அவனு வண்டிக்கு நான் போய் பார்த்துட்டு இருக்கேன், எந்த ஒரு இதுவும் இல்லை. சரி வண்டி கூட வருவோமா, அதெல்லாம் கிடையாது, அந்த எண்ணெல்லாம் கிடையாது அவங்களுக்கு. எனக்கு என்ன ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க, நான் ஓட்ட போகிறேன்னு ஓட்டிட்டு முன்னாடி பறந்துட்டானு. போட்டோம், நம்மளுக்கும் தொல்லை இல்லை.
லைட்டாக கொஞ்சம் தூறல் போட்ட மாரி இருந்தது, ஆனால் அதுக்குள்ளே நின்று போச்சு. மக்களே, அடிலாபாத் இன்னும் 112, நாக்பூர் இன்னும் 306 கிலோமீட்டர் இருக்குது. இந்த அடிலாபாத்லாம் பார்ட்ரு, தெலுங்கானாவோட பார்டர். அடுத்து அப்படியே கொஞ்சம் தூரத்துலேயே மகாராஷ்டிராவோட பார்டர் இன் பண்ணணும். தலைவர்கள் எவ்வளோ வசூல் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, போய் பார்ப்போம். லைட்டாக சாரல் மாரி தான் அடிக்குது, வேறு தான் வேறு மழையே பெய்யா. கொஞ்சம் அனல்ல இருந்து கம்மியாகலாம். ஃபாஸ்டாக் ஸ்கேனரை வச்சு அதை ஒரு பக்கம் மறைச்சே வச்சுக்கிறாங்க. அப்புறம் எங்கேருந்து அது உடனே ஸ்கேன் ஆகும்? மக்களே, நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அப்படியே அந்த Video எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதில் எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இந்த கண்டெய்னரை எதுக்கு இங்கேருந்து எடுத்துன்னு போய் வேறு கம்பெனியில் இறக்கி போட்டு அங்கேருந்து ஏற்றணும்னு தெரியல. எப்பயுமே எக்ஸ்போர்ட் லோடு போகிறோன்னா அந்த கண்டெய்னரை கம்பெனிக்காரங்க புக் பண்ணிடுவாங்க. புக் பண்ணிட்டு அதே கண்டெய்னரில் லோடு ஏற்றி தான் திரும்ப அனுப்புவாங்க. நம்ம ஹார்பரில் போயிட்டு எடுத்து வச்சிருவாங்க, அவ்வளோதான். ஆனால் இதுனா புதுசாகுது தெரில. ஒருவேளை அந்த கம்பெனிக்காரன் இதை வாங்கி இதை கொண்டு அவன்கிட்ட கொடுத்துட்டு நம்ம மறுபடியும் வேற கண்டெய்னர் தேடி அலைஞ்சி ஏற்றணுமா, இல்லை என்ன சுச்சுவேஷனு எப்படி என்ன ஏதுன்னு தெரில. இன்னைக்கு போய் பார்ப்பேன் என்ன ஆகுதுன்னு. நைட் டைமில் பூச்சி பட்டு கண்ணாடியே ஒரு மாதிரி புள்ளி புள்ளி வெள்ளையாக இருக்குது. இதுக்கு தான் இதில் தண்ணி ஊற்றி விடுறது, அவசரத்துக்கு உதவும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அந்த மழை பெஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, மழை பெஞ்சு விட்டுட்ட உடனே இந்த பின்னாடி வண்டிங்க ஃபுல்லாக அதோட டயர்லேருந்து அடிக்கிற சேறு எமர்ஜென்சிக்கு நம்ம நிப்பாட்டி நிப்பாட்டி துடைக்க முடியாதுல்ல. அதுக்காக இந்த வசதி கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷு. என்ன பிரிட்ஜு ஒர்க்கா?
எம்டி ஓட்டுறமா அந்த பள்ளத்துலலாம் தூக்கி தூக்கி கடாசுது. நிர்மல் ஊருக்குள்ளே போகிறதுக்கு கிராசிங் பிரிட்ஜு கட்டுறாங்க. அது ஒரு 4 மாதம் இல்லை 5 மாதம் இருக்கும் மக்களே. நான் வந்து அப்போ வந்து இதுக்கு வந்து பள்ளம் தான் நோண்டிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே இந்த அளவுக்கு பிரிட்ஜு வேலையை முடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம இதில் பாருங்கள், ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து ராணிப்பேட்டை வரைக்கும் நோண்டி போட்டு எத்தனை வருஷமாக கிடக்குது தெரியுமா? ஆனால் அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. இதுதான் மக்களே நிர்மல் ஊருக்குள்ளே போகிற ரோடு. Welcome to Nirmal. இங்கே பார்த்தீங்களா எங்கெங்கெல்லாம் நிப்பாட்டுறதுன்னு ஒரு இதுவே இல்லை, நான் இஷ்டத்துக்கு நிப்பாட்டிடுறது. மக்களே வழிப்பறி கொள்ளையர் ஆர்டிஓ தான் இந்திக்காரன் பில்லு எடுத்துக்கிட்டு போகிறான். இன்னும் முழுசாக வந்து இறங்கி இது பண்ணலை, இப்போ தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து எம்டி வண்டின்னு சொன்னால் ஒரு சில பேர் விடுவாங்க, ஒரு சில பேர் விட மாட்டாங்க. அது ஏன் விட மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இப்போ நம்ம ஏற்றி வச்சிருக்க கண்டெய்னரே வண்டிக்கு கணக்கு பண்ணால் லோடு தான். அது உள்ள லோடு இருந்தால் தான் லோடுன்னு கிடையாது. எம்டி கண்டெய்னர் ஏற்றிட்டாலே அதுவும் லோடு தான். ஏன்னா இதோட வண்டியோட இது வந்து ஸ்கில்டன்னு தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, கண்டெய்னர்னு மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. கண்டெய்னர்னு மென்ஷன் பண்ணியிருந்தா தான் எம்டி வண்டின்னு கணக்கு. கண்டெய்னர் இருந்தாலும் ஸ்கில்டன்னு கணக்கு பண்ணியிருக்கிறதால இது வந்து லோடு தான், எம்டி கண்டெய்னர் இருந்தாலும். அதனால் வந்து அப்புறம் எப்படி நீ கும்மிடி பூண்டி தடா அந்த திராட்சிப்பள்ளி அந்த ஆர்டி ஆஃபீஸில் எப்படி பாஸ் பண்ணுற எம்டி எம்டின்னு சொல்லிட்டு அப்படின்னா, ஏன்னா அந்த லைன் அதிகமாக மூவ்மெண்ட் இருக்கும். கண்டெய்னர் வந்து அதாவது லோடு இறக்கிட்டு இப்போ ரிட்டன் லோடுக்கு அங்கேயே எங்கன்னா சுற்றின்னு இருப்பாங்க. அதனால் வந்து அங்கே எதுவும் கண்டுக்கிறது இல்லை. நம்ம இந்த சைடு அதாவது ஹைதராபாத்தை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னாலே ஹார்பர் கண்டெய்னர் அதிகமாக ஓடுறது வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஒரு குறிப்பிட்ட வண்டியை தான் பார்க்கலாம். அதனால் இந்த சைடெலாம் வந்து அவங்க மேக்ஸிமம் விட மாட்டாங்க. அதனால தான் வந்து அடிலாபாத்து, தெலுங்கானா பார்ட்ரு, மகாராஷ்டிரா பார்டர்லாம் விடுறதே கிடையாது. காசு வாங்கிட்டு தான் விடுவாங்க. நிர்மல் காடு ஏற போகிற மக்களே, இந்த மேடு ஏறின உடனே ஒரு தலைவர் ஒருத்தர் நிற்பார். இருக்கிறாரா என்ன ஏதுன்னு தெரில. இல்லை அவர் தான் காரில் வந்து நின்றவரா பின்னாடி அங்கேயே வசூல் வேட்டையை ஆரம்பிச்சுட்டு வர்றாரா என்னன்னு தெரில. பார்ப்போம், மேடு ஏறுனா தெரியும். அதாவது இந்த மேடு ஏறின கார்னரில் இருப்பாங்க. ஏன்னா அப்படின்னா தானே வண்டி எல்லாம் மெதுவாக வரும்.
ரோடு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கிறதால அங்கங்கே பொக்கை நிறையா இருக்குது, சின்ன சின்ன பள்ளம். இது அப்படியே பெருசு பெருசாக மாறும். இங்கேயே எப்படி இருக்குன்னா மகாராஷ்டிரா ரோடு எப்படி இருக்குன்னே தெரியலையே. அது இன்னும் நல்ல நாள்லேயே அது சூப்பராக இருக்கும். போய் பார்ப்போம். வேறு குரங்குங்கெல்லாம் உட்காந்துருக்குது ரோட்லேயே. ஒரு பெரிய பெரிய பள்ளமாகவே வருது. எல்லாம் லோடு வண்டி தான். அவங்க வண்டியாவது இந்த அளவுக்கு ஏறுது, நம்மளது லோடு வண்டியாக இருந்தால் எங்கேயும் அந்த எஜ்ஜி ஏறுறோம் பாருங்க, அங்கேயே முக்கிடும். இல்லை மக்களே, தலைவர் இங்கே தான் நிற்பார் வந்தாருன்னா. இதோ அந்த காரை அங்கே வச்சுட்டு அந்த இடம் இருக்கு பாருங்க பாதை மாரி, அங்கே காரை நிப்பாட்டிட்டு ரெண்டு பக்கமும் நின்றுவாங்க. ஏன்னா ஆப்போசிட்லேருந்து வர்றதும் லைட்டான மேடு தான், அங்கேயும் வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும். Welcome to Adilabad district. அப்படியே ரைட் ஹேண்ட் சைடில் கீழே பள்ளத்தாக்கு மாரியே இருக்குது. டவுனு இறங்கின உடனே நூற்று தட்டி விட்டான் பாருங்க வடக்குலேருந்து வந்தவன். நான் அவனை சைடு வாங்கினா என்ன சைடு வாங்கி போகிறான். ஓ சூப்பர் பைக், BMW bike ரெண்டுமே போட்டி போட்டு போகிறாங்கப்பா. போட்டி எல்லாம் வேணாம்ப்பா, மெதுவாக போங்க. நீங்கள் ஒன்றும் கார் ஓட்டல, டூ வீலரு.
இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதால இந்த இடமே பார்க்கறதுக்கு அப்படியே பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க. சுற்றி மலைகள் எல்லாமே சேர்த்து. ஆனால் இதுவே வந்து வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒரு இலையில ஒரு பச்சை கலரில் கூட பார்க்க முடியாது. எல்லாம் காஞ்சி போய் சருகு மாதிரியே இருக்கும். அப்படியே தன்னால் தீ பிடிச்சிக்கும். அங்கங்கே மலைகளில் பார்த்தீங்கன்னா அப்படியே எரியும். அந்த காட்டு தீன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து அசால்ட்டாக வரும் இங்கே இந்த லைனில். இப்படி போகும்போது இது ஒரு நல்ல இறக்கம், டவுனு நல்ல இறக்கம். அடிலாபாத் வந்துட்ட மக்களே. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா RTO check post இருக்குது. வந்து விட்டேன் அடிலாபாத் RTO check post. இந்த ராஜஸ்தான் வண்டி வந்தது வடக்குலேருந்து. ஐயோம்மா, அவங்க கூட நானும் வந்துட்டேன். ஆனால் யாரும் எதுவும் கண்டுக்கவே இல்லையே இன்னைக்கு, என்னன்னு தெரியலையே. சரி, அதுக்குள்ளே அவசரப்படக்கூடாது, போ போ முன்ன போ. ஆற்றுல எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க. தெலுங்கானா முடிவுக்கு வந்து விட்டது மக்களே. மகாராஷ்டிரா இனி.
அவ்வளோதான், இந்த ரோடு எண்டோட கீழே இறங்கினா மகாராஷ்டிரா தான். ஆஹா, உள்ள நுழைஞ்ச உடனே ரோடு என்ன அருமையாக இருக்குது. இன்னும் நாக்பூர் 175 கிலோமீட்டர் இருக்கு. பார்டரும் அதோட வந்து விட்டது. இந்த வடக்கனுங்க இருக்கிறானு பாரு, மூளையே இல்லை. லைனில் வந்து நிற்கிற வண்டிலாம் அவனுக்கு கண்ணுக்கு தெரியல, ஏறி போகிற வண்டி தான் தெரியுது. இந்தாண்ட இருந்து அந்த பக்கம் ஏறி வரான் பாருங்க. அது பாருங்க, மூளைன்றது இருக்குது அவனுங்களுக்கெல்லாம். லைனில் நிற்கிறவன்லாம் மனுஷனா தெரியல. டோக்கன் வாங்கியாச்சு. அடுத்தது தலைவர்கிட்ட போக வேண்டும். வண்டி நிப்பாட்டிட்டு பேமெண்ட் கொடுத்துட்டு வண்டி எடுத்தாச்சு மக்களே. பாருங்க, ஓகேவா சீலு சால்ட்டாக வாங்கிக்கிறான் மக்களே. 500 ரூபா. எம்டி வண்டியாக இருந்தாலும் சரி, லோடு வண்டியாக இருந்தாலும் சரி. ஒரு நாளைக்கு சம்பளமே 733 ரூபா தான். ஆனால் அசால்ட்டாக ஒரே இதில் 500 ரூபா வாங்கிட்டான். சரி, கொடுத்து கொடுத்து பழக்கம் பண்ணிட்டாங்க. ஏன் கொடுக்குறோன்னு எனக்கும் தெரில, ஏன் வாங்குறானுன்னு அவனுக்கும் தெரில. எவ்வளோ காசு வாங்குறீங்க, டோல்கேட்டு வாங்குறீங்க, இந்த ரோட்டை கொஞ்சம் போட்டா என்னடா. தாபாவில் வந்து நிப்பாட்டிருக்க மக்களே, என்ன இருக்குன்னு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துகிட்டு போகலாம். அங்கே ஏதோ ஹிந்தியில் ஓடிட்டுருக்கு, என்ன ஏதுன்னு எனக்கும் புரியல. எக் ரைஸ் சொல்லியிருக்க மக்களே, வரட்டும். ரைஸ் வந்து விட்டது, சுட சுட ஆவி பறக்குது. சாப்பிடலாமா? பயங்கரமான சுடுது.
காரம் கம்மியாக போடுங்கன்னா சுத்தமாக காரத்தையே போடல. சரி ஓகே மக்களே, சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு கிளம்புவோம். சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு கிளம்பிட்டேன். ஏன்னா போயே ஆகணும் காலையில் ஃபுல்லாக, அதனால் கிளம்பிட்டேன் மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா மணி 1 மணி ஆகுது. ஒரு 3 மணிக்கு எடுத்தாலும் கிளம்பி போயிடலாம். ஏன்னா இப்போ ரோடு வேறு மோசமாக இருக்கான், அதோட லைட்டாக தூரலும் வேறு போட்டுருக்கு. சரி, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக எடுப்போம். போயிட்டுருக்க மக்களே. பகலில் போனாலும் போலீஸ் தொல்லை, ஒரு பக்கம் ஆர்டிஓவும் வழியில் வந்து நிற்பாங்க. என்ன பண்ணுறது, எதனா சமாளிக்கணுமே. என்ன தான் ரோடு வச்சுருக்காங்களோ தெரில. அதாவது நிலப்பரப்பில் பார்த்தோன்னா இதுவும் ஒரு பெரிய ஸ்டேட்டு தான் மகாராஷ்டிரா வந்து. ஆனால் ரோடு அவ்வளோ மோசமாக இருக்குது. டோல்கேட்டு போட்டு காசு வாங்குறதுக்கு கூட ரோடு போடுறதுக்கு இல்லை போல இருக்குது. எதுக்கு தான் யூஸ் பண்ணுறானோன்னு தெரியல அந்த காசெல்லாம். அப்போது ஒரு 150 கிலோமீட்டர் இருக்கும் நாக்பூர். ஆனால் அந்த 150 கிலோமீட்டர் கிட்ட போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 50 கிலோமீட்டர் போனால் கூட ஒரு 3 மணி நேரம்னு வச்சிங்களேன். ஆனால் 3 மணி நேரத்தில் போகவே முடியாது. எப்படி பார்த்தாலும் 5 மணி நேரம் ஆகும். 30, 20 இந்த மாதிரி பள்ளமேடு வந்தால் 10 கிலோமீட்டர் வேகத்தில் போனால் எப்படி போக முடியும்? எங்கப்பா சின்ன சின்ன பள்ளமாவா இருக்குது. இதுமாரி பள்ளத்தில் எடுத்துன்னு போய் விட்டா என்ன ஆகுறது வண்டி? டோல்கேட்டு காசும் வேஸ்ட்டு, ரோட் டேக்ஸ் கட்டுறதும் வேஸ்ட்டு. கண்டெய்னரு எம்டி கண்டெய்னர் கூட இருந்தது ஓரளவுக்கு கொஞ்சம் சமாளிக்கிற மாதிரி. இல்லைன்னு வச்சிங்களேன், வெறும் ஸ்கெல்டனோட போயிருந்தேன்னா வெறும் வண்டியோட சுத்தமாக ஓட்ட முடியாது. எது எங்கெங்கே பிடிக்கணும் உயுதுன்னே தெரியாது. ஒரு பள்ளமேட்டில் தெரியாத விட்டேன்னா.
எல்லாம் நம்ம ஊரை திட்டிகிட்டு இருப்போம், ரோடு சரியில்லை, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு. ஆனால் அந்த சைட்லேருந்து இந்த சைடு வந்து பாருங்க, நம்ம ஊரே எவ்வளோ பரவாயில்லன்னு தோணும். எல்லா இடத்துலையும் சொல்ல வரல, ஒரு சில இடத்துல. ரோடு எவ்வளோ தூரத்துக்கு வருது. லிங்கங்காடுன்ற ஊரில் போயிட்டுருக்க மக்களே. ரோடு இவ்வளோ மோசமாக இருக்குது. 2 மணி நேரமாக 65 கிலோமீட்டர் தான் ஓட்டிகிட்டு வந்திருக்கேன். இந்த கண்டிஷன் இருக்கிற மாதிரி ரோடு இருந்தாலும் கண்ணு எரிச்சலோட தூக்கம் ஒரு பக்கம். பள்ளமேட்டுக்கு நானும் கீரை டவுன் பண்ணி ஸ்லோ பண்ணி மெதுவாக தான் வரேன். அப்படி இருந்தால் லைட்டாக தூக்கம் வருது, லைட்டாக இல்லை நல்லாவே தூக்கம் வருது. கண்ணு எரியுது பயங்கரமாக. இந்த கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறது தான் ரொம்ப டயர்டை உண்டாக்குது. அந்த வண்டி கொஞ்சம் கிளச்சு பிளேட் உடஞ்சி பிரேக் டவுன் ஆகலைன்னா அதில் ஒரு 6 மணி நேரம் வேஸ்ட்டாக போச்சு. அந்த 6 மணி நேரம் வந்து எங்கன்னா வந்து ஒரு 6 மணி நேரம் நல்லாவே ஒரு தூங்கிருக்கலாம், எங்கன்னா ரெஸ்ட் எடுத்துருக்கலாம். ரோடு மாரி போட்டு வச்சுருந்தா பரவாயில்ல. பள்ளத்தில் ரோடுக்குதா ரோட்டில் பள்ளங்குதானே தெரில. ஜாம் வந்து திரும்பிட்டேன். இந்த முனையில் ஒரு டீ கடை இருக்கும், இருக்கா இல்லை போலையே. லைட் எரியுது. இருக்கிறது. இந்த பள்ளமேட்டில் வந்ததில் ஏதோ ஒரு ஃபீஸ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு லைட்டு மட்டும்தான் எரியுது, முன்னாடியும் எரியல, அதே மாதிரி மெயின் பின்னாடியே எரியல, இந்த சைட்லேயும் எரியல. 3 மொத்தம் 5 லைட்டுக்கு தனி ஃபீஸ் இருக்குது, இது மட்டும் எரியல. காலையில் உட்காந்து பார்க்கணும் ஃபீஸ் பாக்ஸை கழட்டி. அதை கழட்டினா ஏகப்பட்ட ஸ்க்ரூவை கழட்டணும் மக்களே.
பையா சாயா. பாருங்க, வண்டியில் பின்னாடி இருந்து பார்த்தா எந்த லைட்டு செட்டப்பும் எரியல. இப்போ பார்க்கிங் போட்டு தான் வச்சுருக்கேன், ஆனால் எதுவுமே சைடில் எரியல பாருங்க. ஃபீஸ் சைட் போயிடுச்சு. இது ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா நைட் டைமில் பின்னாடி வர்றதுங்களும் இண்டிகேஷனும் கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி சைட்லேயும் தெரிஞ்சால் தான் பெரிய வண்டி வருதுன்னு தெரியும். காலையில் உட்காந்து நோண்டுறோம். டீ காலையிலே டீ குடிக்கணும், தூக்கம் வருது. இன்னும் 62 கிலோமீட்டர். நம்ம டீசல் போடுற பங்காண்ட போயிட்டு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. அது பங்காண்டனா போய் யூட்டர்ன்லாம் அடிக்கணும். சரி, அந்தாண்ட கொஞ்சம் தள்ளி போய் நிற்கலாம். ஏன்னா அது இன்னும் எப்படி பார்த்தாலும் இங்கேருந்து ஒரு 40, அதில் ஒரு 40, ஒரு 80 கிலோமீட்டருக்கு மேலே போகிற மாதிரி இருக்கும் மக்களே. டைம் 6:40 ஆகுது. நம்ம பவுட்ரு ரோடு போகணும். பட் அமராவதி ரோட் ஸ்ட்ரைட்டாக போனால் ஒரு 15 கிலோமீட்டர் தான் வரும் மக்களே நாக்பூர். அவ்வளோதான். இது நாக்பூரோட அவுட்ரு ரோடு. நம்ம டீசல் போடுற பங்கு தாண்டி வந்து ஒரு சின்ன ஹோட்டல் தான் இது. இங்கே வந்து நிப்பாட்டிருக்கேன் ஏற்கனவே. அங்கே வந்து நிப்பாட்டியிருக்கேன். என்ன சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு பார்க்கலாம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கும் மக்களே, ரொம்ப டயர்டாக இருக்குது, கண்ணெல்லாம் எரியுது. அவங்களாம் ஃபோன் பண்ணிட்டோம். பாவம் படுத்தா ஃபோன் வர்றது கூட தெரியாத தூங்கினாலும் தூங்கிடுவேன். சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம் மக்களே. இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணுறேன். பாய்.